வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தினமும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாகத்தான் பேசப்போகிறோம், ஆராயப் போகிறோம். உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை பொறுத்தவரையிலே தொடர்ச்சியாக தன்னுடைய பிரச்சனைகள் தொடர்பாகவும் மக்களுடைய பிரச்சனை தொடர்பாகவும் தமிழ் மக்களுடைய அபிவிருத்தி தொடர்பாகவும் அரசியல் தொடர்பாக, தமிழ் அரசியல்வாதிகள் தொடர்பாக, மருத்துவ துறை தொடர்பாக இப்படி பல விடயங்களை பேசுபவராக அல்லது விமர்சிப்பவராக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இருந்து வருகிறார். அந்த வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கான நற்பெயரும் இருக்கிறது, அவருக்கான அபகீர்த்தியும் இருக்கிறது. அந்த நேரத்திலே அவருக்கான ஆதரவு தளம் பெருகிக் கொண்டு வாரதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எவராக இருந்தாலும் முகத்துக்கு முன், அதாவது தனக்கு தென்படுவதை அல்லது தனக்கு எது சரியென்று தென்படுகிறதோ அதை வெளிப்படுத்துபவராக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இருந்து வருகிறார். அந்த வகையிலே எவருக்கும் அஞ்சாமல் நாடாளுமன்றத்திலே நான் ஒரு தமிழன் என்கின்ற ரீதியிலே வெளிப்படுத்துகின்ற நாடாளுமன்ற உறுப்பினராக அர்ச்சுனா அவர்கள் இருந்து வருகிறார் என்றால் நிச்சயமாக அதை எவராலும் மறுதளித்து விட முடியாது.
2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 20ஆம் தேதி நான் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி வருகின்ற போது என்னை மறைத்திருந்த போலீசார் 21ஆம் தேதி பாராளுமன்றத்துக்கு நான் வந்த பிறகு 22ஆம் தேதி வழக்கு போட்டு நீதிபதி அவர்கள் என்னை விசாரணைக்காக கைது செய்வதை அனுமதிக்கவில்லை, வாரண்ட் கொடுக்கவில்லை. ஆனால் அதன் பின்பு எங்களுடைய போலீஸ் பேச்சாளர் அவர்கள் என்னை அரெஸ்ட் பண்ணுவதாக தெரிவித்திருந்தும் 22ஆம் தேதி என்னுடைய பேரை பிழையாக தெரிவித்திருந்தார்கள். அதன் பிறகு 29ஆம் தேதி வரை சாதாரணமாக வெயிட் பண்ணி கொண்டிருந்த அரசாங்கம் போலீஸ் படை 29ஆம் தேதி அந்த கள்ளன் குடுக்காரனை ட்ராக் பண்ணி பிடிப்பது போன்று என்னை ட்ராக் பண்ணி பிடித்ததாகவும் ஸ்பெஷல் டீம் அமைத்து அனுராதபுரத்திலிருந்து வந்து பிடிப்பதாகவும் தான் அந்த நாடகம் அரங்கேற்றப்பட்டது. உண்மையாகவே அது என்னென்றால் 31ஆம் தேதி பாராளுமன்றத்துக்கு நான் வரக்கூடாது, சாரி டிசிசி மீட்டிங்கை நான் வரக்கூடாது என்பதுதான் அவருடைய முக்கியமான பிரச்சனையாக இருந்தது. அதற்காக தான் அரெஸ்ட் பண்ணினார்கள். ஆனால் நான் நீதிமன்றத்திலே சரியான நம்பிக்கை வைத்திருக்கிறேன். இவர்களுடைய என்ன நாடகமும் நீதிமன்றங்களில் செல்லுபடியாகாது, அதுதான் உண்மை. நீதிபதிகள் வந்து சாதாரணமாக எல்லாத்தையுமே அவதானித்துக் கொண்டிருப்பார்கள். எனக்கு சரியான நம்பிக்கை இருக்கிறது, நீதி தன் கடமையை செய்யும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அங்கே போன போது எனக்கு பெயில் தரப்பட்டது 3ஆம் தேதி, அதுதான் உண்மை. அன்று இவர்கள் அரெஸ்ட் பண்ணிய போது 29 அரெஸ்ட் பண்ணிய போது அன்று இரவே பெயில் தரப்பட்டது. 2 லட்சம் ரூபாய் சரீர பிணையிலும் 2 ஆட்பிணையிலும் விடுவித்திருந்தார்கள். ஏனென்றால் ஒரு விஐபி லைட் போட்டதற்காக ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அரெஸ்ட் பண்ணுகிறோம் என்பதே ஒரு பாராளுமன்றத்துக்கு கேவலமான விடயம். அதன்போது இன்று பேச தொடங்கியிருந்த நான் தெளிவாக பாராளுமன்றத்திலே தரப்பட்ட அந்த ஒட்டையையும் காட்டி அதில் ரபசியில் இருப்பதையும் காட்டி அது தவிர எனக்கு ஐடென்டி கார்டு தரவில்லை என்று சொல்லும்போது பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரத்னவீர நினைக்கிறேன் அவர்கள் எழும்பி இல்லை இவருடைய ஐடென்டி கார்டு கொடுப்பட்டிருக்கிறது என்று பொய் சொன்னார். அதுதான் உண்மை, கொடுக்கவில்லை. எந்த வழக்குகள் போடட்டும், பாராளுமன்றத்திலே கமிட்டி அமைக்கட்டும். ஏனென்றால் 22ஆம் திகதி தான் சைன் பண்ணி அந்த டாக்குமெண்டை எடுத்திருக்கிறேன். பிளாஸ்டிக்கிலே ஒரு கார் பாஸ் தந்திருக்கிறார்கள். அது தவிர அதுக்கு நான் அப்ளிகேஷன் கொடுத்து 60 நாள் தாண்டி இருக்கிறது. அது 22ஆம் தேதி அந்த சம்பவத்துக்கு பிறகுதான் எனக்கு தந்திருந்தார்கள். அப்போது நான் என்று பேசினேன். பாராளுமன்றத்தின் அட்மினிஸ்ட்ரேஷனில் உள்ள பிரச்சனை காரணமாக நான் நீதிமன்றத்தால் வழக்குகளுக்கு உட்படுத்தப்பட்டு லட்சக்கணக்காக செலவழிக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய தனிப்பட்ட பாராளுமன்ற அமர்வுகள் வந்து மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமை என்று பேசிய போது அப்போது திடீரென்று எழும்பிய தயாசிரி அவர்கள் சொன்னார் என்னென்றால், பாராளுமன்றத்திலே கணக்க உறுப்பினர்களுடைய நேரம் கதைக்கு இருப்பதால் தயவு செய்து ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தினார்.
நாடாளுமன்றத்திலே தன்னுடைய சிறப்புரிமை மீறப்பட்டதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் கடந்த நாடாளுமன்ற அமர்வுகளையெல்லாம் தெரியப்படுத்தியிருந்தார். அதே நேரத்திலே எதிர்க்கட்சி தன்னை வஞ்சிப்பதாகவும் இந்த அரசாங்கம் தன்னுடைய, அதாவது தான் நாடாளுமன்றத்திலே உரையாற்றுவதற்கு இந்த நேரத்தை ஒதுக்கி தராமல் இருப்பதென்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. எதிர்க்கட்சி தொடர்ச்சியாக தன் மீது பழியை சுமத்தி அல்லது எதற்காக எதிர்க்கட்சியினர் இப்படியான செயற்பாடுகளிலே ஈடுபட்டு வருகின்றார்கள் என்கின்ற வகையிலே தன்னுடைய அதிருப்தியை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் வெளியிட்டிருந்தார். அதே நேரத்திலே நேற்று தான் தன்னுடைய அந்த நாடாளுமன்றத்திலே தனக்கு உரையாற்றுவதற்கான அந்த சிறப்புரிமை வழங்கப்பட்டதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே கூறுகிறார்.
ஒரு வெற்றி களிப்போடு போடுற வீடியோ 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு பெரிய ஒரு அடிபாடு நடந்து அதன் பிறகு அந்த அடிபாட்டின் முடிவாக முடிவெடுக்கப்பட்டு இன்றைய தினத்திலிருந்து என்னுடைய நேரம் ஒதுக்கும் விடயங்கள் சீர் செய்யப்பட்டிருக்கிறது.
அதே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் உரையாற்றி கொண்டிருந்த பொழுது பல சர்ச்சைகள் நேற்றைய தினம் வந்து நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றது. பலர் வந்து கூக்குரல் விட்டார்கள், எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். சபாநாயகர் கூட தன்னுடைய அதிருப்தியை வெளியிட்டிருந்தார் அல்லது சபாநாயகர் கூட சில விஷயங்களை அந்த இடத்துல தெரியப்படுத்தியதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எவர் எப்படி இருந்தாலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தான் சொல்ல வேண்டிய விஷயத்தை அந்த இடத்துல சொல்லியிருக்கிறார். அதுக்காக அவர் சொன்ன விஷயங்கள் அத்தனை சரி என்று நான் சொல்ல வரையில, ஆனால் அவர் எதை சொல்ல வேணுமோ அதை சொல்லி இருக்கிறார்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என்பது வடக்குக்கு மட்டுமல்ல தெற்குக்குமே ஒரு பிரதானமான வைத்தியசாலை. சம்பந்தப்பட்ட சுகாதார அமைச்சர் மட்டுமல்ல ஜனாதிபதியுடன் தெரிவித்திருக்கிறேன், அங்கே நாங்கள் வைத்தியர் சத்தியமூர்த்தி எனப்படுவரை கடந்த கால கள்ளர்களை பிடிப்பது என்று நீங்க சொல்லுகிறீர்கள். 2015ஆம் ஆண்டு எனது இனம் படுகொலை செய்யப்பட்ட போது புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே வைத்தியர் சத்தியமூர்த்தி வேலை செய்து கொண்டிருந்தவர் 2009ஆம் ஆண்டு வெளியால் வந்து CNN தொலைக்காட்சிக்கு சொல்லியிருக்கிறார், LTTயினால் தான் சொல்லப்பட்டு தான் பொதுமாத்தளன் வைத்தியசாலையிலே அவ்வளவு கொலைகள் நடந்தது. என்னுடைய தந்தை, மறுபடியும் சொல்லுகிறேன், கன்சார்ட்டில் பதிந்து கொள்ளுங்கள், என்னுடைய தந்தை 2009ஆம் ஆண்டு புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே கால் வெட்டப்பட்டு வயிற்றிலே காயப்பட்டு திருகோணமலைக்கு கொண்டு வரப்பட்டு பதவியா வைத்தியசாலை கொண்டு வர காணாமல் ஆக்கப்பட்டிருக்கார். இன்று அதே மாதிரி எத்தனையோ உயிரினங்கள் தங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக வைத்தியசாலையில் வைத்து இராணுவத்திடம் கொடுத்திருக்கிறோம், டிராக்டர்களில் கொடுத்து சகோதரங்களை கொடுத்திருக்கிறோம். எப்போதுமே இது சம்பந்தமாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொன்ன ஜனாதிபதியினிடம் அவருடைய கட்சிக்காரர் நான் கேட்கிறேன், வைத்தியசாலைக்கு அடித்த செல்கள் உங்களுக்கு தெரியவில்லையா? பரவாயில்லை, நீங்கள் அதுக்குரிய பதிலை தருவீர்கள் என்ற எந்த நம்பிக்கையும் யாழ்ப்பாண தமிழனாக எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. அது தவிர யாழ்ப்பாணத்திலே சாவகச்சேரி என்ற ஒரு வைத்தியசாலை இருக்கிறது. சுகாதார அமைச்சரிடம் என்னோட கேள்வி கேட்க விருப்பம். என்ன ஒரு கிழமைக்கு முன்னதாக வைத்திய டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீஸ் அவர்கள் கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள், வித் ரீப்ளேஸ்மெண்டோட ஒரு பபசரா என்ற சிங்கள பெண்ணை உடனடியாக தெற்குக்கு டிரான்ஸ்பர் பண்ண சொல்லி. ஆனால் அந்த கடிதத்திலே வித் ரீப்ளேஸ்மெண்ட் எழுதியிருக்கிறது. அங்கே இருக்கிற வைத்திய அதிகாரி மாட்டன் என்று சொன்ன மாட்டன், அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டராக எனக்கு தெரியும், ஒரு வைத்தியசாலை வைத்திய அதிகாரி விரும்பாமல் டிரான்ஸ்பர் பண்ணாமல் இந்த டிரான்ஸ்பரும் நடக்க முடியாது.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை பொறுத்தவரையிலே பல தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற பொழுதிலும் பல விஷயங்களை இன்றைக்கு வெளிப்படுத்துபவராக இன்றைக்கு இருந்து வருகிறார். ஆனால் அவர் மீது பல அவதூறுகளும் இன்றைக்கு வந்து சுமத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இது எப்படி இருந்தாலும் தான் வந்து மக்களுக்காகவும் இந்த தமிழ் தேசியத்திற்காகவும் குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் அவர்களுடைய கொள்கையை பின்பற்றி, அதாவது சொல்வா, அதைத்தான் அவர் மீண்டும் மீண்டும் சொல்லியிருக்கிறார், நாங்கள் தலைவரின் வழி வந்தவர்கள் என்கின்ற விஷயத்தை கூட சொல்லியிருந்தார். இந்த இடத்திலே இந்த நாட்டிலே இனப்படுகொலை நடந்தது, முள்ளிவாய்க்காலிலே எங்களுடைய மக்களை கொன்றவர்கள் நீங்கள் தான் என்கின்ற விடயத்தை கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் நாடாளுமன்றத்திலே அடித்து கூறியிருக்கிறார்.
I right to bring your esteemed attention to a grave matter that transpired on the evening of 20th January 2025 when I was en route from Jaffna to Colombo. I was accompanied by my legal secretary, attorney at law, Ms. Kaushalya Narendran, in my personal vehicle. At approximately 7 p.m., I was intercepted by officers from the traffic division of the Anuradhapura district who, without furnishing any legitimate grounds for the stop, demand documentation to substantiate my identity. In compliance with the request, I duly identify myself as a member of parliament representing the Tamil minority. However, the officers insisted on seeing an official identification document issued by the parliament. Regrettably, at that moment, I was not possession of any such specific document from parliament.
Nevertheless, I intend to present the official windscreen pass bearing the Parliament emblem along with the signature and seal of the Surgeon at Arms, which I would like to table.
அதே நேரத்திலே இலங்கையினுடைய சுகாதாரத்துறை எப்படி இருக்கிறது? ஆனால் இந்த மன்னாரிலே தாயும் சேய்க்கும் இழைக்கப்பட்ட அநீதிக்கு இந்த சுகாதாரத்துறை எடுத்த நடவடிக்கை தான் என்ன? இப்படி வடக்கு கிழக்கிலே பல இடங்களிலே இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. மட்டக்களப்பில் நடந்திருக்கிறது, யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்றிருக்கிறது, மன்னாரில் இடம்பெற்றிருக்கிறது. இப்படி பல இடங்களில் ஒவ்வொரு இடத்தையும் நிச்சயமாக பார்ப்போமாக இருந்தால் வைத்தியத்துறை சார்ந்து பல இடங்களில் இப்படியான, அதாவது மக்களுக்கு அல்லது இந்த நோயாளிகளுக்கு அநீதி இழைக்கப்படுவதை கூட அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே இன்றைக்கு யாழ் போதனா மருத்துவமனையிலேயும் பலவிதமான குறைபாடுகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பொதுவாக அந்த யாழ் போதனா மருத்துவமனையிலே இருக்கின்ற அந்த நோயாளிகளுக்கு அவர்கள் உறங்குவதற்கு கூட கட்டில் இல்லாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை யாழ் போதனா வைத்தியசாலை இருக்கிறது என்பதும் மறக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.